வணக்கங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பத்துங்கண்ணா, ஃபோர் not seven பாடி இருபத்தி மூணு கடைசி இருபத்தி நாலு ரியல் கோச்சு, அஞ்சு ஓனருங்கண்ணா. ஹண்ட்ரட் பார்ட்ஸ் கீர் பாக்ஸ் எல்லாம் பதினாறு, ஃபுல் லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் பதினோரு மாதம், ஏர் டோரு ஏஆர்ஆர்னு நாமக்கல் மாதுகட்டு. ரேட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இருபது ஐம்பது கேட்குதுன்னா சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாங்கண்ணா. வணக்கங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பத்துங்கண்ணா, ஃபோர் not seven பாடி இருபத்தி மூணு கடைசி இருபத்தி நாலு ரியல் கோச்சு, அஞ்சு ஓனருங்கண்ணா. ஹண்ட்ரட் பார்ட்ஸ் கீர் பாக்ஸ் எல்லாம் பதினாறு, ஃபுல் லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் பதினோரு மாதம், ஏர் டோரு ஏஆர்ஆர்னு நாமக்கல் மாதுகட்டு. ரேட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இருபது ஐம்பது கேட்குதுன்னா சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாங்கண்ணா.